என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று கடும் பசியில் வந்திருக்கின்றேன். எனக்கான உணவு உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடம்தான் இருக்கின்றது. அந்த உணவை இந்த கருப்பனுக்கு நீ பெற்று கொடுப்பாயா, அல்லது கருப்பன் நம்மிடம் விளையாடி கொண்டிருக்கின்றார், தெய்வத்திற்கெல்லாம் என்ன பசி, இதுவெல்லாம் கருப்பன் நம்மை சோதிக்கிறார் என்று சொல்லி என் பசியை போக்காமல் நீ சென்று விடுவாயா? என் குழந்தையே, அப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்ற நேரம் உன்னுடைய தேவைகளையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் உணர்ந்துதான் அதை உன்னிடத்தில் நான் சொல்ல வருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் கவனமாக புரிந்துதான் அதை உனக்கு நான் நடத்திவிட நினைக்கின்றேன். கருப்பன் தன் பசியை போக்க உன் இல்லம் தேடி வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? அதிலும் அந்த உணவு உன்னிடம் இல்லை என்று நான் சொல்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடம்தான் இருக்கிறது என்றும் இந்த கருப்பன் சொல்கின்றேன். அப்படியானால் சட்டென்று என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ முழுமையாக கேட்டு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? எதுவென்றாலும் நாம் நினைக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புவதையெல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும். கருப்பன் இருக்குமிடம் எந்த கவலைகளும் இல்லை என்றாலும் அந்த இடத்தில் பல குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்திருக்கும். என்னை நம்பி என் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நான் சொல்லக்கூடிய சொல்லில் உன் வாழ்க்கை மாறப்போவதை இனி நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை நான் இருந்து உன்னை மீட்டிருக்கிறேன். எத்தனையோ முறை உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நான் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைத்திருக்கின்றேன். இனி உனக்காக நான் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும், இந்த கருப்பன் உன்னோடு உனக்கு தரும் ஒவ்வொரு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை கருப்பனின் அருளாசிகளோடு நீ நிச்சயமாக வாழ்வாங்கு வாழத்தான் போகின்றாய். நலமோடு என் பிள்ளை நீ வாழத்தான் போகின்றாய். எல்லாமுமே என்னவென்று நீ உணரும் போது இனி அத்தனையும் உனக்கு கொடுக்கும் விஷயங்கள் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நான் உன்னை காக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் தொடர்வேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்ல நினைப்பது ஒவ்வொன்றும் உன்னை மீட்டெடுக்கும் பேரதிசயம் என்பதுதான். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டு உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் கொடுக்கும் என்பதுதான். இதுவெல்லாமும் மாறிவிடும். இவை எல்லாமும் நமக்கான மாறுதல்களை கொண்டு வந்துவிடும். உன்னை சூழ்ந்து வந்து நான் தருவது போல எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நிலையிலிருந்து என் பிள்ளைக்கு நல்ல நிலையை கொடுக்க கருப்பன் முன்வரும் பொழுதுதான் அங்கு தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற தடங்கல்களை என்னவென்று நான் பார்க்க நினைத்தேன். மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக தடங்கல்கள் ஒரு இடத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் பலன் கொடுக்காமல் இருக்கிறது என்றால் நீ உடனடியாக இதனை என்னவென்று தீர்க்க வேண்டும் அல்லவா? இது எதனால் நடக்கிறது என்பதனை உடனடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? காலம் நமக்கு பதில் சொல்கிறதா? இந்த காலம் நமக்கு உண்மையை எடுத்துச் சொல்கிறதா என்பதனை எல்லாம் நினைத்து கொண்டிருக்காதே. உன்னாலான ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. உன்னால் முடியும் என்று நீ நினைக்கின்ற அத்தனையையும் நீ கவனமாக செய்து கொண்டிரு. எது நடந்தாலும் உனக்கு நல்லதற்கு என்பதனை கருப்பன் உணர்த்துவேன். உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நான் என்னவென்று உனக்கு புரிய வைப்பேன். யாருக்காக இந்த வாழ்க்கை என்று என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருக்கும் நேரம் உன்னை சுற்றிலும் எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே உனக்கு நடத்தி தருகிறது என்றால் உடனடியாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பிருந்தது போல அல்ல, இப்பொழுது எல்லாம் பல நிலைகளிலும் பல மாறுதல்கள் நமக்கு நடக்க தொடங்கி இருக்கின்றது. பல வேதனைகளும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. வெற்றியை எல்லாம் உணர்ந்து நீ நல்லபடியாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டால் அது போதும் அல்லவா? எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல அனுமதித்தது கிடையாது. ஏனென்றால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது எல்லாமும் ஒன்று சேர்ந்து இந்த கருப்பன் என்னுடைய அருளை உனக்கு பெற்று கொடுக்கிறது. நல்லது செய்தால் தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு நின்று கொண்டிருக்கும். நீ நல்ல விஷயங்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தாயானால் தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கும் நல்லது இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டி இருக்கிறது. உனக்கு நடக்கும் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரியத்தையும் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த கஷ்டங்களை நினைத்துதான் நான் அதை செய்ய நினைக்கின்றேன். நீ சந்தித்த எல்லா சோதனைகளுமே இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவில் வேதனைப்படுத்தியது. அதாவது வேதனை என்றால் வேதனையின் உச்சம், சந்தோஷம் என்றால் சந்தோஷத்தின் உச்சம். இதுதான் உன் வாழ்க்கை. இப்படி மாறி மாறி பிரச்சனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் உனக்கு வருகின்ற பொழுது இனி எந்த நாளும் என்னவாகும் என்று நினைத்து இந்த கருப்பனின் அருளாசிகளை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிழைக்க தெரியும். கருப்பனிடம் எப்பொழுது நாம் என்ன வேண்டுதல் வைத்தால் அதை கருப்பன் நமக்கு நடத்தி கொடுப்பார் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அதுபோலத்தானே என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ யாருக்கும் எப்பொழுதும் விட்டு கொடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் நீ எதையெல்லாம் தாண்டி கொண்டிருக்கிறாய் என்பதனை சுற்றி உனக்கு இந்த வாழ்க்கை ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது இந்த கருப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேறறுக்க தயாராக இருக்கின்றேன். இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? நான் நினைத்தால் எதுவும் நடக்கும். கருப்பன் மிகுந்த பசியோடு உன் இல்லத்திற்கு வந்தபோது அந்த இடத்தில் நான் கண்டது இதுதானே. உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளையினுடைய நடவடிக்கைகள், உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய எண்ணங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்த வேண்டும். அப்படித்தான் இந்த கருப்பன் நினைத்து உன் வீட்டிற்கு வந்தேன். என் பிள்ளை, நிச்சயமாக நீ உண்கின்ற உணவை உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு நான் என் வயிற்று பசியை போக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் நான் சொல்லியது போல வந்தது என்னமோ அவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள்.
எல்லா நிலையிலும் கருப்பன் இருக்கும் பொழுது உன் வீட்டில் இது போன்ற ஒருவரிடம் இருந்து வரக்கூடிய செய்தியானது, இவரிடமிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய செய்தியானது எப்பொழுதுமே உன்னை சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற ஒருவர் உன்னோடு சரியாக பயணிக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு நாள் மனமகிழ்ச்சியோடு பெற்று எல்லா இடங்களிலும் தன்னுடைய கால் தடத்தை பதித்து நீ நிம்மதி அடைந்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் நேரம் மட்டும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். நான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கும் பொழுது அதிலும் ஒரு பிள்ளையினுடைய செயல்களையும் நடவடிக்கைகளையும் பார்த்து கருப்பன் நிச்சயமாக நான் பூரித்து போய்தான் நின்றேன். அது சந்தோஷத்தில் வந்த பூரிப்பு கிடையாது, அது வேதனையில் வந்த பூரிப்பு. அதன் பிறகு நான் புரிந்து கொண்டேன், நாம் எதை தேடி இந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறோமோ நமக்கான உணவு இந்த பிள்ளையிடம்தான் இருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். இவளிடமிருந்து பறித்து அதனை உண்டு விட வேண்டியதுதான் என்று இந்த கருப்பன் நானும் முடிவெடுத்து விட்டேன். இவள் என்ன தருவது, நாம் என்ன பெறுவது? நமக்கு வேண்டியதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் விரும்பியது போல எல்லா விஷயங்களும் எனக்கு சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. மனது தெளிவோடுதான் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்கிறதோ அதுவரையிலும் என் பிள்ளை நீ ஒருபோதும் மனம் கலங்கிவிடக்கூடாது. உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளையின் விஷயம் என்று சொன்னதும் உனக்கு பயம்தான் வருகிறது. இதை எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டே இருக்கிறாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்று நினைத்து ஏங்காதே. கருப்பன் என்பவன் இருக்கும் பொழுது நீ எதற்கும் பதறாதே. உன்னை சூழும் இந்த கருப்பன் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பிள்ளையின் நடவடிக்கையை இப்பொழுது நான் என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். எதையுமே சாதாரணமாக விட முடியாதல்லவா? எந்த விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நாம் தொலைத்து விட முடியாதல்லவா? உன்னை தேடும் இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை உண்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்று நீ வெள்ளந்தியாக எதனையும் நம்பிக்கொண்டு செல்லும் பொழுது உனக்கான கஷ்டங்களும் காயங்களும் தான் இனி உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்காதே. இது போன்ற ஒரு பிள்ளை ஒருவர் இல்லத்தில் இருக்கிறது என்றால் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது போன்ற ஒரு பிள்ளை உன் வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
எதுவென்றாலும் ஓடிச் சென்று ஓடிச் சென்று முடிவுகளை தனிச்சையாக எடுக்கிறார்கள். என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தில் தன்னுடைய கவனத்தை முழுமையாக நீ செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்காக இந்த கருப்பன் முன் வந்து நின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை எல்லாமும் நீ நல்லபடியாக முடித்து கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த நிலை மாறும் என்று நினைக்காதே. இந்த சூழ்நிலைகள் நமக்குள் மாற்றங்களை கொண்டு வரும் என்று நினைக்காதே. எப்பொழுதுமே தன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய நடவடிக்கைகளை நாம் உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டும். அவர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான காயங்களை கொடுத்து விட்டது. இதில் இந்த காயம் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு வந்த சோதனைகள் என்று நீ நினைத்து கலங்காதே. உன் வீட்டின் சிறு பிள்ளை ஒன்று விவரம் தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அது மற்றவர்கள் சொல்வதை எல்லாம் கேட்டு அதன்படி செய்கிறது. கேட்பார் பேச்சை கேட்டு நடப்பது போல இந்த பிள்ளை மற்றவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பேசுகின்றவர்கள் நம்முடைய எதிரிகளும் துரோகிகளும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அது இந்த வாழ்க்கையில் எந்த நன்மைகளையும் கொடுத்து விடாது என்பதுதான் உண்மை. எந்த நிலையிலும் சரியான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. இனிமேலும் இந்த கருப்பனை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வது நிஜமென்றால், இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்பது நிஜமென்றால், இனி எல்லா நிஜங்களும் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ தெரிந்து கொள்வாய். சுற்றி இருந்து சில சூழ்ச்சிகள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுதெல்லாம் எல்லாவற்றிலும் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்ன கிடைக்கவில்லை என்பது எல்லாம் பற்றி நிச்சயமாக நீ யோசிக்க ஒருபோதும் வேண்டாம். இனி எது நடந்தாலும் அந்த இடத்தில் தெய்வம் நின்று உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பிள்ளையினுடைய போக்கு சரியில்லை.
தனக்கு ஆறுதல் ஒருவர் செய்துவிட்டால் போதும், தனக்கான ஆறுதலை ஒருத்தர் கொடுத்து விட்டால் போதும் என்றுதானே நாம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை உருவாக்குவதே நம்மை சுற்றி இருப்பவர்கள்தான் என்று தெரிந்தால் நிச்சயமாக இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான தீர்வு எங்கே என்றுதான் நாம் தேட வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கலங்கிவிடக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கைக்குள் நடந்து உன்னை சோதனைப்படுத்திவிடக்கூடாது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் புரிந்து நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மகிழ்ச்சியை சரியாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து விடு. உன்னால் எதுவுமே காயமாக திருந்திவிடவில்லை. உன்னால் எதுவுமே சர்வசாதாரணமாக தெரிந்து கொள்ள முடிவதில்லை. உன் வீட்டின் சிறு பிள்ளை ஒன்று நான் சொல்வது போல, உன் கருப்பன் நான் சொல்வது போல, உனக்கு எதிரியும் துரோகியுமாக இருக்கக்கூடிய ஒருவர் இல்லத்திற்கு அருகாமையில் எப்பொழுதுமே சென்று சென்று கொண்டு வருகின்றது. எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து நிற்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் உணர்ந்து உதனை நீ எப்பொழுதும் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கிறாய் எனும்பொழுது அதை எல்லாமுமே உன்னை நான் நிச்சயமாக சரி செய்து கொடுத்து விடுவேன். உன்னை எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க கருப்பன் இருப்பது போலத்தான் உன் வீட்டு பிள்ளையினுடைய நடவடிக்கைகள் சரியில்லாத பொழுது அந்த பிள்ளையை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அந்த பிள்ளைக்கு நல்லதை சொல்ல வேண்டிய கடமை இந்த கருப்பனுக்கு இருக்கிறது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த கருப்பனுடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தேவைப்படுவது எல்லாமுமே சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் இத்தோடு எதையும் முடித்து விடவில்லை. உன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளை ஒன்று தவறான பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளை செல்கின்ற பாதையை தடுத்து நிறுத்தி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க என்னுடையது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் கருப்பன் சொல்வது போலத்தான் வீட்டில் யாராவது ஒருவர் இது போன்று மாட்டி விடுகிறார்கள். வீட்டில் இருக்கின்ற யாராவது ஒருவர் இது போன்று அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சேர்ந்து தன் குடும்பத்தையே விட்டு கொடுத்து விடுகிறார்கள். இப்படி இது போன்று மட்டும் இருந்தால் பரவாயில்லையே. ஆனால் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பிள்ளை எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களோடு தான் சுற்றி வருகின்றது. நல்லது நடக்குமா என்று கேட்டால் கூட நடக்காது என்று சொல்லிவிடுகின்றது. சுற்றி வரக்கூடிய ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் இருக்கும் காலம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ ஒன்றை தெரிந்து கொள்வாய். உன் வீட்டில் இருக்கின்ற எந்த பிள்ளையின் மனதில் எதிர்மறையான விஷயங்கள் இருந்தாலும், எதிர்மறையான மனிதர்களை தேடிச் சென்றாலும் அங்கே கருப்பன் நிற்பான் என்பதனை நீ மறக்காதே. அவர்களிடத்திலிருந்து அதனை நான் பறிப்பேன் என்பதனை மறக்காதே. தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக நீ புரிந்து கொண்டால் அத்தோடு போதும். இனி இவை எல்லாமுமே உனக்கு எல்லா நிலைகளிலும் மிகுதியான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் காலம் உன்னை ஆட்டி படைக்கும் தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற அந்த பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நான் எனக்கு உணவாக்க வந்திருக்கின்றேன். இந்த பிள்ளையினுடைய செயல்பாடுகள் எல்லாமுமே எனக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. அவர்களினுடைய எண்ணங்களும் உணர்வுகளையும் நிச்சயமாக இந்த கருப்பன் புரிந்து கொண்டு அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க நான் பாடுபடுகிறேன் என்பதனை மறக்காதே. கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலுமே இனிமேல் நீ கலங்க மாட்டாய். எந்த நிலையிலும் உனக்கென வேதனைப்பட மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் இந்த கருப்பன் நான் வரக்கூடிய நேரங்கள் இனி வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் என்பதனை மறக்காதே. இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறைதான் எனக்கு உணவு. அதை நான் நிச்சயமாக சாப்பிட வேண்டும். எதிர்மறையான விஷயங்களை நான் உண்டு விட்டேன் ஆனால் அதன் பிறகு நேர்மறையான விஷயங்கள் எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உன்னால் உருவாக்க முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.